ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் வந்திருக்கிறது வந்து இங்கே பாருங்கள், ஒரு செம்ம லொக்கேஷன் ஒன்று. எல்லாம் அப்படியே ஃபுல் ஏரியாவும் தெரியுது. இங்கே பாருங்கள், நான் ஸ்ரீலங்காவிலே பார்த்த ரொம்ப அழகான ஏரியாக்கள், நான் போகாத இடமே இல்லை. பட் இது இந்த இடத்துக்கு இன்றைக்கி தான் வந்திருக்கேன். நான் பார்த்த இடத்துலையே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு லொக்கேஷன், சின்னதாக மலை தூருது. அப்படி இந்த இடத்துல இந்த மலை உச்சிலேயே பாருங்க, இங்கே பாருங்க, கோவில் ஒன்று இருக்குது. ஒரு கருமாரியம்மன் கோவில் ஒன்று, மிகவும் சக்தி வாய்ந்த கோவில்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் வந்திருக்கிறது கண்டி மாவட்டத்துக்கு சொந்தமான galaha தாண்டி வந்தோம்னா தெல்தோட்டையில் இருக்கக்கூடிய தெல்தோட்டையிட மேற்பிரிவு, அதாவது கல்லன்தென்ன மேற்பிரிவு பகுதிக்கு தான் வந்திருக்கேன். கல்லன்தென்னன்றது வந்து ஒரு 48 குடும்பங்கள் மாதிரி வாழக்கூடிய ஒரு சின்ன கிராமம். ஆனால் இது கவனிப்பாரற்ற ஒரு கிராமமாக காணப்படுது, யாருமே இல்லை. இப்போ நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள் கொஞ்சம் வீடியோஸ் கொஞ்சம். இப்போ நான் வந்து இதுக்கு மேலே நான் பேசிக்கிட்டு இருக்கேன் மேலே போகிற மாதிரி. இந்த ரோடு வந்து ரொம்ப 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 ரொம்பவே மோசமான கரடுமுரடான ஒரு 5 கிலோமீட்டர் மாதிரி, போகவே முடியாது. ஒரு 3 வீலர் தவிர மேலே ஒரு இல்லாட்டி 4 வீலர் வாகனம்னு போகணும். சகதி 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 சேறு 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 சகதி எல்லாமே அப்படி சொல்லலாம், அந்த மாதிரி இருக்குது. நான் ஆட்டோவில் வரேன்னா இப்படி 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 ஆட்டோ போகுது. ஸோ ரொம்ப ரொம்ப மோசம். ஸோ சரி ஓகே, நாங்கள் நினச்சோம் ரைட் இந்த ரோடு வந்து இப்போ தான் வெட்டினது அப்படின்னு சொல்லி. ஆனால் இது அப்போலேருந்து அப்படி தான் இருந்திருக்கு இது இந்த ரோடுலாம். அது என்னன்னு சொன்னால் முக்கியமான ஒரு விஷயம், இந்த ஐயா உங்கள் பேர் என்ன?
கிட்னசாமி.
கிட்னசாமி. கிட்னசாமி ஐயா வந்து ஒரு கதையை சொன்னார். என்னன்னா அது வந்து நாங்கள் அடிக்கடி சொல்லுவோம், குன்றும் குழியுமான இல்லைன்னு சொன்னால் கரடு முரடான ரோட்டுகளில் போகிற நேரம் நாங்கள் சொல்லுவோம், இந்த ரோட்லலாம் போனால் பபா கிடச்சிருன்னு. ஆனால் கல்லன் தென்னையில் அது நடந்திருக்கு. இந்த ஐயாவுக்கு அந்த அனுபவம் இருக்குது. ஐயா, இது எந்த வருஷம் நடந்தது?
இது இன்றைக்கி 32 வயசு ஆச்சுங்க அவர் பொடியனுக்கு.
போடி எனக்கு அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு 2025ன்னு சொன்னால் 95 93ல மாதிரி.
அப்போ ஆமாங்க.
ம்
அப்போ நம்ம அம்மா அத்தை தான் மருத்துவ வேலை செய்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ அவங்களையும் நானும் வயிற்றுன்னு சொல்லவும் சரியான இது வருத்தம்.
ம்
அப்போ ஆட்டோவில் கொண்டு போகையில் பாபா கிடைச்சிருச்சு.
ம்
அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, பாபா என் கையில் கொடுத்துட்டாங்க. கொடுத்தோன்னே அங்கே இப்போ பழைய ஒரு கோயில் ஒன்று இருக்குங்க, அங்கே போகையில் பாபா கிடைச்சிருச்சு. கிடைச்சோன்னே அப்புறம் திரும்ப அங்கேருந்தே ஆட்டோலேயே கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்து அப்புறம் பாபா நல்லபடியாக கிடச்சிருச்சு. இங்கே
ம் ஆரோக்கியமாக இருக்கார்.
ஆரோக்கியமாக இருக்கார். இப்போ 32 வயசு ஆச்சுங்க.
ஆ இப்போ எங்கே இருக்கார்?
இப்போ வெளிநாட்டில் இருக்காருங்க.
வெளிநாட்டில் இருக்கார். சரி. அப்போ இது வந்து 32 வருஷத்துக்கு முதல்ல நடக்கிற நேரமே இந்த ரோடு அப்படி தான் இருந்திருக்கு. அப்போ இப்பயும் பாருங்க, இந்த ரோடு அப்படி தான் இருக்குது. எத்தனை ஆட்சியாளர்கள் 92ஆம் ஆண்டுன்னு சொன்னால் அந்த 92ஆம் ஆண்டு சொன்னால் UNP, ஐக்கிய தேசிய கட்சி.
நாங்களும் யார் யாருக்கோ சொல்லிட்டோம்.
அதுக்கு பிறகு வந்து சந்திரிகாவோட ஆட்சி காலம் வந்துச்சு. சரியா? அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் திரும்பவும் சந்திரிகா வந்தாங்க, திரும்ப மஹிந்த ராஜபக்ஷ வந்தார், திரும்ப மஹிந்த ராஜபக்ஷ வந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்ரிபால சிறிசேன வந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கோட்டாபய ராஜபக்ஷ வந்தார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்க வந்து இப்போ அனுரகுமார திசாநாயக்க இருக்கார். இத்தனை ஆட்சியாளர்களை கடந்து, அதாவது நான் நினைக்கிற மாதிரி அதுக்கு முதல்லையும் பாருங்களேன், ஜேஆர்லேருந்து அப்படி அப்படியே பார்த்துக்கிட்டு போயிடலாம். அப்போ எந்த ஒரு ஆட்சியாளரும் கவனிக்காத ஒரு ஒரு கவனிக்காத இப்போ இல்லை, அதுக்கு உதாரணம் என்னன்னு கேட்டால், இந்த பாருங்க, 32 வருஷத்துக்கு முதல் இந்த ஐயாட உதாரணம்.
ஒரு ஊர் தான், ஊர் தான் இது.
அதாவது ரோட்டில் போகிற நேரமே,
இன்றைக்கி எனக்கு 73 வயசாச்சுங்க.
ரோட்டில் போகிற நேரமே பபா கிடைக்குது, ஆட்டோவில் போகிற நேரமே பபா கிடைச்சிச்சின்னு சொன்னால் 32 வருஷத்துக்கு முதல் இந்த பாருங்க, இந்த ரோட்டை நான் அட்டாச் பண்ணுறேன்.
இப்போ
இப்போ இந்த ரோட் இன்னைக்கு இப்படி தான் இருக்குது, த்ரீ வீல் இப்படி இப்படி தான் போகுது, அதாவது பாம்பு மாதிரி. என்ன ஆட்சியாளர்கள்னு தெரியல, உண்மையாக ரொம்ப மோசமானது. இவங்க நேரடியாக முத கேட்குறது ரோட் தான்.
ஆமாம், ரோட்டு தான் எங்களுக்கு. துரைக்கிட்டேயும் நாங்கள், நீங்கள் உங்கள்கிட்டையும் இப்போ நாங்கள் அது மன்னாடுறோம், நீங்கள் ரோட்டை இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்னு. இப்போ இது முதல்ல நீங்கள் தான் இங்கே இருக்கீங்க, அதுதான் எங்களுக்கு ரொம்ப நன்றி.
சரி, இப்போ இவர் சொல்கிறாரு நாங்கள் தான் ஃபஸ்ட்டு, அதாவது இவரோட அனுபவத்தில் யாருமே இங்கே வந்ததில்லை இது வரைக்கும். அதாவது அரசியல்வாதிகள் வருவாங்களா?
அரசியல்வாதி வருவாங்க, செஞ்சு தரேன்னு தான் சொல்கிறாங்க, செஞ்சு கொடுத்தப்ப எலெக்ஷனுக்கு மட்டும்.
அதாவது எலெக்ஷனுக்கு மட்டும் அரசியல்வாதிகள் வர்றாங்க, ஒருத்தரும் இல்லை. ஆனால் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், கண்டிப்பாக இந்த மக்களுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் இல்லாட்டி 6 கிலோமீட்டர் ரோட் தான் இருக்குது. என்னென்னத்துக்கோ செலவழிக்கிறோம். ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் இந்த மண் சரிவுக்கு பிறகு இந்த மக்கள் பயங்கரமான ஒரு அச்சுறுத்தலான ஒரு சூழ்நிலையில் எதிர்கொண்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் என்னென்ன வேணுமானாலும் நடக்கலான்ற ஒரு பாரதூரமான ஒரு பயத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சின்ன பிள்ளைங்க இருக்காங்க, கர்ப்பிணி தாய்மார்கள் இருக்காங்க, வயோதிபர்கள் இருக்காங்க. இப்படி எல்லாருமே சாதாரண ஒரு நீங்கள் நகரத்தில் வாழக்கூடிய அத்தனை வாழ்க்கை அந்த அந்த ஒரு சூழலும் இங்கேயும் இருக்குது. ஆனால் இது ஒரு கிராமமாக, ஒரு மலை உச்சி மலை கிராமமாக இருக்குது.
அதே நேரத்தில் பாருங்கள், எங்களோட வீடும் பாருங்கள், அந்த அங்கே அந்த அந்த வீடு, அந்த ரெண்டாவது வீடு திறந்துருக்குங்களே, அது பின்னைக்கு இடிஞ்சு போயிடுச்சு.
மற்றவங்க சிட்டியில் வாழ்கிறாங்க. இந்த ஓகே, ஆமாம், ம் ம்
வீட்டு உள்ளுக்கு தண்ணி வந்துடுச்சுங்க.
ம்
ஆராய்ச்சி நிறுவனம் வந்து சொல்கிறாங்க, அவங்கவுங்க தான் செஞ்சுக்கணும், அது இப்போ எங்களுக்கெல்லாம் செய்ய இயலாது அப்படிங்கிறாங்க. அப்போ அதெல்லாம் பாருங்கள், எங்களுக்கு யாருமே செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நிச்சயமா. இல்லை பாருங்கள், இப்போ இது ஒரு மலை கிராமம். மலை கிராமங்கள் வந்து உண்மையாகவே நாங்கள் வந்து ஸ்ரீலங்காவை பொறுத்தவரையில் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்படியும் ஒரு சில கிராமங்கள் இருக்குது, மலை கிராமங்கள் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல இருக்குது. ஆனால் அதுலேயும் அடிப்படை வசதிகள் ஒன்றுமே இல்லாமல் இப்படியும் வருஷ கணக்கில், அதாவது 32 வருஷத்துக்கு முதலே ஆட்டோவில் புள்ள பிறக்கிறது இருந்தால் பாருங்க, இந்த ரோட் இப்பயும் இப்படி தான் இருக்குது. அப்போ யோசிச்சு பாருங்கள் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு. ஸோ தயவு செஞ்சு சம்மந்தப்பட்டவங்க இதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ வைரல் ஆகும்னு நினைக்கிறேன். இதை வைரலாக்கி இந்த மக்களுக்கு இந்த ரோட் வசதியை நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். அதுக்கு பிறகு பாடசாலை மாணவர்கள் நிம்மதியாக நடந்து போவாங்க.
வயோதிபர்கள் நிம்மதியாக ஒரு நடந்து போகலாம், வெஹிக்கலில் போகலாம், எது வேணுமாலும் செய்யலாம். அதுக்கு பிறகு அவங்க வாழ்க்கையை பார்த்துக்குறாங்க. போக்குவரத்து முதலாவது ஒரு தொலைத்தொடர்பு அந்த ஒரு முன்னேற்றத்துக்கு அதை நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம். வாழ்க்கை அடுத்த தலைமுறையாவது நல்ல ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்போம். ஏன்னா
அது
இங்கேருந்து கண்டிக்கு ரணபீம ஸ்கூலுக்கு கூட போகிறாங்க. இங்கேருந்து எங்கள் அந்த மகன் போகிறாரு கண்டி ரணபீம ஸ்கூல்.
ரணபிம ஸ்கூலுக்கு இதை பாருங்கள்,
இங்கேருந்து காலையிலே நடந்து தான் போகிறாரு.
தெல்தோட்டம் வரைக்கும்.
தெல்தோட்டைக்கு போயிட்டு தெல்தோட்டையிலேருந்து பஸ்ஸில் தான் போகிறாரு.
இங்கே எத்தனை மணிக்கு புறப்படுவார்?
சாதாரணமாக 4:30 மணி, விடிய காலையில் 4:30
விடிய காலையிலையா?
விடிய காலையில் 4:30
மணிக்கு போகிறாரு.
இருட்டாக இருக்கும்.
இருட்டு தாங்க, இருட்டில்
திரும்ப வர்றது எத்தனை மணி ஆகும் இங்கே வீட்டுக்கு வர்ற?
அந்திக்கு பஸ்ஸில் தான் வருவார். இங்கே வீட்டுக்கு வரக்குள்ள 6:30 7 மணி ஆகும்.
காலையில் இருட்டிலேயே, அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முதல்லயே போயிட்டு சூரியன் மறைஞ்ச பிறகு தான் வீட்டுக்கு வர்றாரு. எத்தனாம் ஆண்டு படிக்கிறாரு?
ஆண்டு 11.
ஆண்டு 11. எத்தனை வயசுலேருந்து போகிறாரு? அப்படி
ஒரு ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆகி மலைமகளில் படித்து ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆகி இப்போ ரணபீம ஸ்கூலுக்கு போகிறார்.
மலைமகளுக்கு போகிறதுக்கே இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இருக்கும். அதுக்கும் அப்படி தான் போயிருப்பாரா இருக்கும். சரியா? சாதாரணமாக அப்போ நடந்து தான் போயிருப்பார். திரும்ப இங்கேருந்து திரும்ப ராணபிம்ம ஸ்கூலுக்கு ஸ்காலர்ஷிப்புக்கு பிறகு இப்போ 6 வருஷம் போய்கிட்டு இருக்காரு.
ரணபீம ஸ்கூல். ஓ
விடிய காலை 4 மணிக்கு இங்கேருந்து பெறப்பட்டாருன்னா தான் திரும்ப தெல்தோட்டை போயிட்டு தெல்தோட்டையில் நடந்து போயிட்டு அங்கேருந்து பஸ்ஸில் போயிட்டு திரும்ப கண்டிக்கு போயிட்டு
நடந்து கண்டியிலேருந்து திருப்பி இதுக்கு பஸ்ஸில் எடுத்து தான் போவோம்.
பஸ் எடுத்து போகணும். திரும்ப அதெல்லாம் முடிச்சு கிளாஸஸ் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப அவர் வீட்டுக்கு வர நேரம் நிச்சயமாக அது நடக்கும்.
வீட்டுக்கு வரும்போது 6:30 7 மணி ஆகுது.
ஏன்னா 2 மணிக்கு ஸ்கூல், 1:30 மணிக்கு ஸ்கூல் விட்டாங்கன்னு சொன்னால் திரும்ப அவர் கிளாஸஸ் எல்லாம் முடிச்சுட்டு திரும்ப பஸ் ஏறி அந்த கூட்டத்தில் வந்து பசியோடு வந்து பாவம் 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 ரொம்ப ரொம்ப கொடுமையான விஷயங்கள்.
ஆ
தயவு செஞ்சு வீதி போக்குவரத்தை சரியாக செஞ்சு கொடுத்துரும். அதுக்கு பிறகு
வீதி தான் எங்களுக்கு, வீதி தான்
அதான் எங்கள் மகளும் 3 மகளும் தெல்தோட்ட ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க.
வீதி தான் பிரச்சனை. ம்
ஆனால் நடந்து தான் போகணும். அந்த நேரத்துலேயும் இங்கேருந்து இப்போ எழுந்திரிச்சு ஓடத்தான், சாப்பிடாம ஓடுவாங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு இன்றைக்கி கொழும்பில் இருக்காங்க.
சொல்லுங்க
நல்ல வாழ்க்கை வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது நமக்கு ரொம்ப நன்றிங்க.
சரி.
நீங்கள் வந்ததுக்கு இந்த ரோட்டை எனக்கு 73 வயசு ஆச்சுங்க.
ரோட்டு தான் அபிவிருத்தி தான் சார். இப்போதைக்கு நடக்கிற பாப்பா,
73 வயசு
இல்லை இல்லை,
அதுக்கப்புறம் நடந்து முடிஞ்ச விஷயம்.
ஆச்சுங்க. ஆனால் நீங்கள் இந்த நான் செத்து போயிட்டாலும் இந்த ரோட்டை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றி.
இப்போ பெரியவங்கெல்லாம் கை அப்படி கை கூப்பக்கூடாது, அதெல்லாம் கை கூப்பக்கூடாது, அதெல்லாம் வேணாம். சரி, அது நான் செய்கிறது இல்லை, அரசாங்கம் தான் செய்ய போகிறாங்க. நாங்கள் கொண்டு போகிற ஒரு ஜஸ்ட் ஒரு தொலைத்தொடர்பு, ஒரு சின்ன ஒரு தொடர்பாக இடை தரகிறது தான் சொல்லலாம். சரியா? கண்டிப்பாக நாங்கள் வந்து இந்த விஷயத்தை நாங்கள் இன்னும் நிறைய இடத்துக்கு கொண்டு போய் சேர்ப்போம். சேர்த்து இந்த மக்களுக்கு ஒரு மேக்சிமம் இல்லை, மேக்சிமம் ஒரு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் மாதிரி தான் வருது, அவ்வளோ தான் இருக்குது, கூட இல்லை.
ஓ அவ்வளோதான் அவ்வளோதான்.
அந்த ரோட்டை போட்டு கொடுத்துட்டா போதும். சரி, இதில் மிஞ்சி மிஞ்சி போனாலும் ஒரு மில்லியன், ஒரு 10 மில்லியனோ, ஒரு 15 மில்லியனோ, 20 மில்லியனோ, 30 மில்லியனோ தான் செலவழிய போகுது. எது எதுக்கோ செலவழிக்கிறோம். தயவு செஞ்சு மக்கள், அரசாங்கம், அதிகாரிகள், சம்மந்தப்பட்டவங்க இந்த வீடியோ கவனம் செலுத்தி இந்த மக்களுக்கு ஒரு நியாயத்தை பெற்றுக் கொடுப்போம். அழகான ஒரு சுற்றுலா தலமாக மாற்றலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி அழகான சுற்றுலா தலமாக மாற்றலாம். இன்கம் நம்ம டாலர்ஸை வந்து ஸ்ரீலங்கா கொண்டு வரலாம்.
இந்த இவர் தான் வராரு, இந்த இவர் தான் ரணபீம ஸ்கூலுக்கு போகிறார்.
இவர் தானா? வாங்க.
இந்தா பாருங்க.
இவர் தான் ரணபீம் ஸ்கூல். பேசுங்க.
ஹாய், என்ன பேர்?
கிஷான்.
கிருஷான். எந்த ஸ்கூல்?
கண்டி ராயல்.
கண்டி ராயல். இப்போ படிக்கிறீங்களா?
ஓ, 11 படிக்கிறேன்.
11 படிக்கிறீங்க. எப்படி போகுது படிப்பெல்லாம்?
நல்லா இருக்கு இப்போ, நல்லா போகுது அங்கிள்.
ஓகே. இப்போ காலையில் எத்தனை மணிக்கு இங்கேருந்து போவீங்க?
நான் 5 மணிக்கு போவேன் அங்கிள்.
5 மணிக்கு. எப்படி இந்த ரோட்டில் போகிறது?
நடந்து போவேன் அங்கிள்.
நடந்தா பயம் இல்லையா?
ஓ, இல்லை பரவாயில்ல.
இருட்டாக இருக்குமா?
இல்லை, பழகிட்டேன் அங்கிள். கிரேட் 8லேருந்து போய்கிட்டு தான் இருக்கேன்.
கிரேட் 8லேருந்து போகிறீங்க, இருட்டாக இருக்காது, சகதியாக இருக்குமே.
இல்லை,
சேரு
அது நான் இது சின்ன பேசன் மாதிரி கொண்டு போய் துடைச்சிக்குவேன்.
ஏதாவது
சின்ன துணி வந்து சரி எடுத்துகிட்டு போய் துடைச்சிடுவேன் அங்கிள்.
ஷூவை தொடச்சிடுவீங்க.
ஷூவை துடைச்சிக்குவேன்.
ஷ திரும்ப இப்போ ஸ்கூல் போய் சேர்ற நேரம் எத்தனை மணி ஆகும்? இங்கேருந்து நடந்து deltota போவீங்க.
7:10 ஒரு எழுத்தோட இல்லை, 5:30 மணி பஸ்க்கு ஏறுவேன்.
ஓகே,
அங்கே போனோடனே 7:10 அந்த டைமுக்கு ஸ்கூலில்.
ஸ்கூலில் திரும்ப அங்கேருந்து வர்றது?
அங்கேருந்து வர்றது 1:30க்கு ஸ்கூல் விடுவாங்க.
ம்.
2 மணிக்கு பஸ் ஏறிடுவேன் அங்கிள். இங்கே 4 மணிக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துடுவேன்.
கிளாஸஸ் இருந்து இருந்துச்சுன்னா
கிளாஸஸ் இருந்துச்சுன்னா 5, 5:30 ஆகும் அங்கிள் வீட்டுக்கு.
5 6 மணி ஆகிரும், 7 மணி 8 மணி ஆகிரும்.
சில நேரம் 7 மணி 8 மணி ஆகும்.
பாருங்கள், சாப்பாடெல்லாம் கொண்டு போயிடுவீங்க.
சாப்பாடுலாம் கொண்டு போயிடுவேன் அங்கிள். ஓ
படிக்கிற வசதிகள் இப்போ அப்பாவுக்கு எல்லாம் வசதிகள்லாம் இருக்கா?
ஓ அங்கிள், சரி சரி.
எல்லாம் இருக்குது.
ம்.
பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த கல்வியை வந்து தொடர்றதுக்கு தடுமாறுறாங்க. நாங்கள் இந்த ரோட்டை தானே கேட்குறோம். ஆனால் ரோட்டை போட்டு கொடுத்தா எப்படி இருக்கும்?
ஓ அங்கிள், நல்லா எலேஸ் அங்கிள். காலைல சகதி சகதி இல்லாமல் ஸ்கூலுக்கு போகலாம். இது ஒன்று அப்பாட்டே டிவிலாம் இருக்குது.
ம்
எது ஒன்றா டக்குன்னு எடுத்துகிட்டு போயிடலாம். இது ஒரு ஆத்திர அவசரம்னாலும் கஷ்டமாக தானே இருக்குது அங்கிள்.
ம். பாருங்கள், தயவு செஞ்சு அதிகாரிகள் இந்த முகங்களை பார்த்தாவது நாங்கள் வந்து அந்த ரோட்டை செஞ்சு கொடுத்துருவோம். ஸோ தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து நாங்கள் எல்லாருக்கும் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஷேர் பண்ணி இவங்களுக்கு அந்த வீதியை போக்குவரத்தை முடிச்சு கொடுத்தோம்னா இவங்களோட தொழில்துறை இவங்க பார்த்துக்கலாம். சுற்றுலாத்தலம் ஒன்று இங்கே பாருங்கள், நல்ல இது. இங்கே பாருங்கள், கோவில் பக்கத்தில் மலை உச்சியில் ஒரு மலை உச்சி கிராமத்தில் இருக்கக்கூடிய மலை உச்சியில் இருக்கக்கூடிய கோவில். நான் ஸ்ரீலங்காவில் இப்படி ஒரு கோவில் பார்க்கல. வேணுமா ஒரு வீடியோ எனக்கு கொடுத்துருக்காங்க. அந்த வீடியோ நான் இதில் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது ஒரு சுற்றுலா தலமாகவே மாற்றலாம்.
ஓ
நல்லதான் மேல் பேர்.
கல்லத்தென்ன மேற்பிரிவுக்கு ரோட்டை மட்டும் செஞ்சு கொடுத்துருவோம். ரோட் செஞ்சு கொடுத்தா அவர் thanks போட்டுருவோண்ணா.
ஓ thanks uncle.
நீங்கள் படித்து என்ன ஆகுவீங்க?
படித்து எனக்கு ஒரு அக்கௌண்டர் ஆகணும்.
அக்கௌண்டன்ட் ஆகணும். எப்படி போகுது படிப்பில்? என்ன மாதிரி கூட ஓ லெவலில் என்ன மாதிரி ரிசல்ட்ஸ்?
பரவாயில்ல, போதும் அங்கிள். எப்படியும் 6 வந்து நினைக்கிறேன்.
6 6 வந்துடும்.
6 வந்துடும்.
Super super. இந்த பாருங்கள், படிக்கிறவங்களுக்கு உதவி செய்வோம், ரோட்டை போட்டு கொடுத்துருவோம். ரைட், எல்லாருக்கும் thanks. இந்த வீடியோ வந்து சம்மந்தப்பட்டவங்களுக்கு போய் சேர்ற வரைக்கும் ஷேர் பண்ணுவோம். ஓகே, பாய் பாய் சொல்லுங்க.
பாய்.
Okay, thank you.